ஆளில்லா விமானம் மூலம் இஸ்ரேல் மீது புதிய தாக்குதல் நடத்திய ஏமன், இஸ்ரேலுக்கு புதிய தலைவலி. ஹமாஸ், ஹிஸ்புல்லா, சிரியா ஆகிய மூன்று எதிரிகளை களத்தில் எதிர்கொண்டு வரும் இஸ்ரேலுக்கு தற்போது ஒரு புதிய தலைவலி ஏற்பட்டுள்ளது. செங்கடலில் அமைந்துள்ள இஸ்ரேலின் சுற்றுலா நகரமான ஈழட்டை குறிவைத்து ஆளில்லா விமானமான ட்ரோன் வந்து பறந்து வந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த தாக்குதலை நடத்தியது தாங்கள்தான் என ஏமனின் வடக்கு பகுதியை ஆட்சி செய்யும் ஏமன் ஹவுதி அரசின் பிரதமர் அப்தெல் அசிஸ் பின் ஹப்டௌர் அறிவித்துள்ளார். கடந்த பத்தொன்பதாம் தேதி இஸ்ரேலை நோக்கி ஹவுதி படை ஐந்து ஏவுகணைகளை வீசிய நிலையில் அதில் நான்கு ராக்கெட்டுகளை அமெரிக்காவின் போர்க்கப்பல் தடுத்து நிறுத்தி கடலில் வீழ்த்தியது. ஒரு ஏவுகணையை அமெரிக்காவின் நட்பு நாடான சவுதி அரேபியா தனது வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் சுட்டு வீழ்த்தியது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஹவுதி படை வீசிய ஒரு ஏவுகணை தவறுதலாக இஸ்ரேல் நகரத்தின் எல்லையில் இருந்த எகிப்து நகரத்தை தாக்கியது. இதில் சிலர் காயமடைந்தனர். தற்போது மீண்டும் ஹவுதி படையினர் இஸ்ரேலின் ஈழத் நகரை நோக்கி ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டதாகவும் தங்களது அயன்டோம் நடுவானில் ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்றும் இஸ்ரேல் கூறியுள்ளது. ஈழத் நகரத்தை இதற்கு முன்பு ஹமாஸும் இரண்டு முறை தாக்கியுள்ளது. காசாவில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த நகரத்தை தனது ஐயாஸ் டூ பிப்டி ராக்கெட் மூலம் ஹமாஸ் தாக்கியது. இந்த ஈழத் நகரத்தின் துறைமுகத்தில் இருந்து இஸ்ரேல் தனக்கு தேவையான கச்சா எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை இறக்குமதி செய்வதால் முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக கருதப்படுகிறது.